Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான Lunch box recipe தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்பெஷல் வாங்கிபாத். நம்ம இதை கத்திரிக்காய் சாதம்னு சொல்லுவோம். இந்த வாங்கிபாத் செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இதுக்கு மசாலா தனியாக நம்ம வறுத்து அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக மசாலா பவுடர் வச்சு ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். அதுவும் 15 நிமிஷத்தில் நம்ம குக்கரில் செய்யலாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு தடவை ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ 3 தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இதுவும் சேர்த்துக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். வாங்கிபாத் மசாலா பவுடர் 10 ரூபாங்க. இது ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த வாங்கிபாத் மசாலாவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காரம் இருக்கும், அது பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துருக்கேங்க. அந்த வீடியோ வந்து டிலீட் ஆகிருக்கு. நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இந்த கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நீட்டை கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காயை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் 1 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. அரிசி வந்து நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இந்த மசாலாவோட அளவு பார்த்திங்கன்னா 2 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போது இந்த டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஊற வச்ச பொன்னி புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேன். கடைசியாக அரை லெமன் புளிஞ்சிக்கிறேங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
ப்ரெஷர் அடங்கினதும் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான கத்திரிக்காய் சாதம் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த சாதம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வரும்போது லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஆஃபீஸ்க்கும் கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த சாதம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். சாதமும் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். நாம் இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த சாதத்தை வச்சுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வெங்காய பச்சடி, அதில் மாதுளப்பழம் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitras Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.